அபூ லுபாபாவை பற்றி வரலாறு சொல்லும். அபூ லுபாபா ஏதோ ஒரு கட்டத்தில் நபி பெருமானாருக்கு மாற்றமாக அவர் நம்பகத்தன்மை விட்டும் கொஞ்சம் வெளியே வருகிறார். ஒரு தீர்ப்பை ரசூல் வழங்க நினைத்த போது அதை கொஞ்சம் பரப்புகிறார். அது ஒரு பெரிய தவறு. நம்பிக்கை யார் மீது வைத்திருக்கிறோமோ அவர்கள் அந்த நம்பகத்தன்மை விட்டு வெளியில போயிடக்கூடாது. ஒருவரை நம்பி நான் ஒரு செய்தியை சொல்கிறேன் என்றால் அந்த செய்தி பாதுகாக்கப்பட வேண்டும். ஒருவரை நம்பி ஒரு பொருளை ஒப்படைக்கிறேன் என்றால் அது பாதுகாக்கப்பட வேண்டும். எந்த அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒருவர் ஒரு ஒருவர் உங்ககிட்ட ஒரு செய்தி சொல்லும் போது அப்படி திரும்பி பார்த்துட்டு சொல்றார், இந்த பக்கமாக பார்த்துட்டு சொல்றார். ஏன்னா யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது. உங்கள்கிட்ட பேசும்போது அவர் திரும்பி பார்க்க வேண்டியதில்லை. ஒரு செய்தியை சொல்ல வர்றார், இப்படி ஒரு பார்வை, இப்படி ஒரு பார்வை பார்க்கிறார் என்றால் அவர் என்ன நினைக்கிறார்? இந்த செய்தி இன்னொருவருக்கு தெரிஞ்சிடக்கூடாது என்று நினைக்கிறார். அப்படி யாருக்கும் தெரியக்கூடாது என்று உன்னிடத்தில் சொல்லப்பட்ட செய்தியை நீ இன்னொருவரிடத்தில் சொன்னார், அந்த நம்பகத்தன்மை இழந்து விடுகிறாய். அது அமானிதம். அபூ லுபாபா வரலாறு சொல்லும், அவர் அந்த நம்பகத்தன்மையை விட்டு வெளியில வந்துட்டார். எதை மறைக்கணுமோ அந்த செய்தியை வெளியில சொல்லிட்டார். நீண்ட வரலாறு சொல்லிய போது தாங்க முடியவில்லை அவருக்கு. அதை கண்டித்தும் அல்லாஹ்வும் திருக்குரானிலே வசனம் இறக்கி விட்டான். அவர் ஓடி வந்தார். தவறு செய்து விட்டோமே என்று உணர்கிறார். அதுதான் பக்தி, அதுதான் பேணுதல். தப்பி விட்டோமே, செய்திருக்க கூடாது என்று ஓடி வந்து மாணவி வாழ்ந்து கொண்டிருக்கிற உலகம் நினைவில் கொண்டிருக்கிற மஸ்ஜிதுன் நபவி, பெருமானாரின் பள்ளிவாசலில் முன்னால் பகுதியில் இருக்கிற தூணில் கயிற்றை தன் உடம்பில் கட்டி தூணில் கட்டி விட்டார். தன்னை தானே மஸ்ஜிதுன் நபவியின் தூணில் கட்டி போட்டு விட்டார். வந்தவங்கள் எல்லாம் பார்க்கிறாங்க, மாபெரிய மனிதர் அபூ லுபாபா ஏன் கட்டப்பட்டிருக்கிறார்? எனக்கு கண்ணியம், என்னுடைய மரியாதை, இதையெல்லாம் தாண்டி நான் பாவத்திற்கு அடிமையாகி விட்டேனோ என்ற அந்த உணர்வு. நாலு பேர் நம்மளை என்ன நினைப்பாங்க? பள்ளிவாசல்ல நானா கட்டினேன்னு நினைக்க மாட்டாங்க, பள்ளிவாசல்ல பிடிச்சி கட்டி போட்டுட்டாங்களே என்று சொல்ல மாட்டார்களா? அதையெல்லாம் தாண்டி அவற்றிருந்த அந்த பக்தியும் பேணுதலும் எந்த நிலைக்கு கொண்டு நிறுத்தியது? நான் பாவியாகிவிடக் கூடாது, தப்பு நடந்து போச்சு, இந்த தப்ப தப்புன்னு உணர்ந்து அதை திருத்திக் கொள்ள முனைந்து தூணிலே கட்டிக்கொண்டார். அவர் தூணில் கட்டப்பட்டிருக்கிற காட்சியை நபியவர்கள் மாத்திரமல்ல அத்தனை பேர்களும் காணும் நிலை. அதற்கு பின்னால் தான் நமக்கே தெரிய வருது, அவர் இந்த மாதிரி ஒரு காரியத்தை செய்து விட்டார் என்று. அல்லாஹ் அதற்கு மன்னிப்பு வழங்குகிறான், அன்னலார் மன்னிக்கிறார்கள். மாத்திரமல்ல, இன்றைக்கு மஸ்ஜிது நபவி உள்ள நீங்க போனால் உஸ்துவானா அபூ லுபாபா, அபூ லுபாபா தூண் என்று அந்த தூணுக்கு பேர் அவர் பேர்ல இருக்குது.
இன்னைக்கும் அந்த தூணுக்கு பக்கத்தில் நின்று ரெண்டு ரக்காத்து தொழுகிற அந்த பாக்கியத்தை இந்த சமூகம் பெரிய அருளாக எடுக்கிறது. அந்த தூணுக்கிட்ட போய் ரெண்டு ரக்காத்து தொழணும், இடமே கிடைக்காது. அந்த தூணுக்கிட்ட நீங்க போகவும் முடியாது, கூட்டம் நின்றுக்கிட்டே இருக்கும். நான் பலமுறை காத்து நின்று தொழுத இடம். இப்படி ஒரு தூண் இருக்கும். அந்த தூண் மேலே எழுதி இருக்கும், அபூ லுபாபாவின் தூண், அவர் தன்னை கட்டி போட்ட தூண். காலமெல்லாம் நினைவு கூறப்படுகிறார். அவரிடத்தில் இருந்த பக்தியும் பேணுதலும், ஒரு காரியத்தை செய்து விட்டோமே என்று அவர் தன்னைத்தானே வதைப்படுத்திக் கொண்டார். இன்றைக்கு துணிஞ்சு பாவம், ஏமாற்று துணிஞ்சு நடக்கிறது, மோசடி துணிந்து நடக்கிறது, துணிச்சலோடு இன்றைக்கு நம்பிக்கை துரோகம். சின்ன பாவங்கிறது அது மலிந்து போயிருக்கிறது. பெரும் பாவம் என்பது துணிஞ்சு செய்கிற காலம் உருவாகி இருக்கிறது. அப்படிப்பட்டவர்கள் எந்த ஒரு நல்ல நிலையையும் அடைய முடியாது என்கிறார்கள். லம் யகும் லகுல் அமல், அவர் வாழ்க்கையில் எந்த ஒரு நிலையும் அவர் நிலை பெற்று சீராக முடியாது. அப்ப நான் சீராகணுமா இல்லையா? செம்மையாகணுமா இல்லையா? உயர்நிலை பெற வேண்டுமா இல்லையா? மக்களின் பார்வையிலும் இறைவனின் பார்வையிலும் கண்ணியமாக வேண்டுமா இல்லையா? அந்த வாழ்க்கை கிடைப்பதற்கு உன்னிடத்தில் உன்ன பக்தியும் பேணுதலும், எப்படிப்பட்ட பக்தியும் பேணுதலும், பாவங்களில் விழுந்து விடாமல் உன்னை தடுக்கும் பக்தி. அல்லாஹ் உங்களுக்கு எனக்கு நசீபாக்குவானாக. எல்லாரும் ஒரு முறை சிந்திக்கணும், அப்படி பக்தி நம்மகிட்ட இருக்குதா? அப்படி பேணுதல் இருக்குதா? எந்த பாவத்திலும் நாம் போய் காலை வைக்கிற போது அது என்னை தடுத்து நிறுத்தணும். அப்படி செய்துட்டோம்னா உடனே அல்லாட்ட போய் கண்ணீர் வடித்து கீழே விழணும். அப்படி விழுந்த வரலாற்றை அபூ லுபாபா நினைவு கூறுகிறார். அவர் பெயரால் இன்றைக்கும் மஸ்ஜிதுன் நபவி உலகம் பூராவும் உணர்கிற அடையாளத்தை பதித்து வைத்திருக்கிறது. நீ மஸ்ஜிது நபவி எடுத்து அப்படி ஒரு போட்டோ எடுத்து பாருங்க. அந்த தூணை கிட்ட வச்சு நல்லா ஸ்டூம் பண்ணி பாருங்க. அபூ லுபாபா அவர் பேர் பதித்த தூண். மாணிக்கம் என்றும் ஜொலிக்கும், மரகதம் என்றும் மதிப்பு பெறும். நீங்கள் மாணிக்க கற்களாக மாறுங்கள், மரகதங்களாக மாறுங்கள். காலமெல்லாம் மாசுபட்ட வாழ்க்கையில் என்னை நான் அழித்துக் கொள்ளக்கூடாது என்பதற்கு தான் அந்த பக்தியும் பேணுதலும் உனக்குள் இருக்க வேண்டும், நீ நிலை பெற முடியும் என்றார்கள் மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.